வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அன்னை லோகாம்பாள் பிறந்த நாள், மனைவி நல வேட்பு நாள். இதற்கான கவிதை வரிகள்: பெற்றோரை பிறந்தகத்தை பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெருநோக்கில் கடமை இரமாற்ற பற்றற்ற துறவி என குடும்ப தொண்டேற்று பண்பாட்டின் அடிப்படையில் என்னை பதியாய்க் கொண்டு நட்டவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்பை நல நோக்கோடு அன்பும் கருணை இவை கொண்டு மற்றவர்க்கும் தொண்டாற்றும் என் மாண்புமிக்க மனைவியை நான் மதிக்கின்றேன், வாழ்த்தி மகிழ்கின்றேன் என்று சாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. ஆகஸ்ட் 30 மனைவி நல வேட்பு நாளாக உலகம் முழுவதும் மனவளக்கலை அன்பர்கள், வேதாத்திரிய அன்பர்கள் அனைவரும் நாம கொண்டாடி கொண்டு வரோம். சுவாமிஜி தன் வாழ்க்கை துணையான அன்னை லோகாம்பாள் அம்மாளுக்கு இந்த ஆகஸ்ட் 30 அவங்க மனைவி நல வேட்பு நாள் என்ற அந்த ஒரு நிகழ்வை தொடர்ந்து சுவாமிஜி அதை நடத்தி கொண்டே வந்தாங்க. பொதுவா பெண்மை என்பது விரும்புறது மூன்று மட்டும்தான். கணவனிடமிருந்து ஒரு முடப்பு, இல்லத்திலிருந்து கோடி, அதே போல பெற்ற பிள்ளையிடமிருந்து கங்குத்தி. இந்த மூன்று பெண்மைக்கு சிறப்பு. இயல்பாகவே நாம இன்றைக்கு வாழ்க்கையில் இந்த மூன்று மட்டும்தான் பெண்மைக்கு சிறப்பு சேர்க்கும். அன்னை லோகாம்பாள் அம்மாளினுடைய மேன்மையை பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவா பெண்களை பற்றி பார்ப்பாங்க. பெண்களுக்கு மூன்று முறை துறவு ஏற்படுகிறது. பிறந்து வளர்ந்து திருமண நாள் வர வரையிலும் ஒரு சூழல்ல குடும்பத்துல இருந்து அவங்க எல்லாத்தையும் பழகி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு திருமணம் என்ற பந்தத்துல அவங்க பிறந்த ஊர், அவங்களுடைய இல்லம், அவங்க சுற்றத்தார், நண்பர்கள் அனைவரையும் விட்டு பிரிந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க போறாங்க. அது ஒரு துறவு. அடுத்து திருமண பந்தத்துல இணைந்து அந்த திருமண குடும்பத்தாரோடெல்லாம் அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழலே மாறி இருக்கும்.
அதன் பிறகு தன்னுடைய குழந்தைகளுக்காக அவங்க இடமாற்றம் ஏற்படுகிறது. படிப்புக்காக அவர்கள் தொழில் ரீதியாக வெளியில் இருக்கும்போது அங்கு ஒரு துறவு ஏற்படுகிறது. அடுத்ததாக பேர குழந்தைகள். அப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் இருக்கக்கூடிய அந்த சூழல்களை விட்டு அடுத்ததாக இன்னொரு இடத்துல போய் தன்னை தயார்படுத்தி கொண்டு அந்த சூழலுக்கு தகுந்தாற் போல வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை பெண்மைக்கு அமைந்திருக்கு. நாம இன்றைக்கு சுவாமிஜியினுடைய வாழ்க்கை துணையான அன்னை லோகாம்பாள் அம்மாவினுடைய மேன்மையை பற்றி பார்ப்போங்க. அம்மா அவங்க சுவாமிஜிக்கு துறவரம் கொடுத்தாங்க. துறவரம் சாமிஜி பெற்று ஒரு 10 ஆண்டுகள் கூடுவாஞ்சேரியிலேயே இந்த ஆன்மீக பணியை தொடர்ந்து இரவு பகலாக செய்து வந்தாங்க. அந்த வழியில போய் கொண்டு கூடுவாஞ்சேரியில அவர் சாமிஜியினுடைய ஆசிரமத்தை கடந்து போகக்கூடிய ஒரு சில மகான்கள் சாமிஜி கூடயே தங்கி இருந்து அந்த ஆன்மீக பணியை செய்வாங்க. இப்படி தொடர்ந்து அந்த 10 ஆண்டுகள்ல அன்னை லோகாம்பாள் அம்மா சுவாமிஜிக்கு என்னென்ன வேணுமோ தினந்தோறும் அது சிறப்பாக அவர் அவர் கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் செய்து வந்தாங்க. சுவாமிஜிக்கு வஸ்திர தானம் கொடுக்கறதுன்னு சொல்லி பொதுவாக அது ஒரு சிறப்பு. எல்லாரும் பிரியப்பட்டு சுவாமிஜிக்கு கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அன்னை லோகாம்பாள் அம்மாவுக்கும் சேர்த்து தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் சேர்ந்ததுக்கு பிறகு அம்மாவுக்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அழகாம்பாள் அம்மா அதை வாங்கி வச்சிருப்பாங்க. தான்ங்கிறது ஒரு 3 புடவைகளுக்கு மேல அவங்க உடுத்த மாட்டாங்க. அது பழசானதுக்கு அப்புறம்தான் ஒரு புது புடவை எடுப்பாங்க. அந்த புடவைகளெல்லாம் சேர்ந்திருக்கும். கூடுவாஞ்சேரிக்கு மோர்க்காரங்க, வெண்ணக்காரங்க, தயிர், அதே போல கீரை விற்கிறவங்க, தடுப்பை விற்கிறவங்க, இப்படி நிறைய ஏழ்மை நிலையில உள்ளவங்க எல்லாம் வருவாங்க. அவங்கள ஒரு ஏழ்மை நிலையில கிழிஞ்ச புடைகளெல்லாம் உடுத்தி இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு அவங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை வாங்கி முடிச்சதுக்கு பின்னாடி அம்மா ஒரு புடவையை கொடுத்து அவங்கள இதை கட்டிக்குங்க என்று சொல்லி அவங்க கட்ட வச்சு அழகு பார்ப்பாங்க. நான் இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, சுவாமிஜிக்கு உறுதுணையாக பாதுகாப்பாக வழிநடத்தியாக இந்த ஆன்மீக பயணத்துல இறைநிலை இணைப்போடு வாழ்வதற்கான அனைத்தையும் அனைத்து சௌரியங்களையும் அன்னை லோகாம்பாள் அம்மாள் அவங்க விட்டு கொடுத்ததுனாலதான் இன்றைக்கு நமக்கு இந்த வேதாத்திரியம் என்ற பொக்கிஷம் ரிக்யஜு சாம அதர்வண வேதங்களுக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு ஐந்தாவதாக இந்த வேதாத்திரியம் என்ற இந்த வேதம் நமக்கு கிடைச்சிருக்கு. மனவளக்கலை மூலமாக ஒழுக்க பண்பாட்டுக்கான கல்வி கிடைச்சிருக்கு. இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல கோடி அன்பர்கள் மனவளக்கலையை பயின்று பயன்பெற்று நாம மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைந்து மனதில் நிறுத்தி ஒவ்வொருத்தரும் அன்னை லோகாம்பாள் அம்மாள் மாறி நாம வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக வாழ்க்கையை நாம வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.